Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. மிதுன ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு கலகலப்பா இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா அவங்க வந்து காற்று ராசி. அதனால பாத்தீங்கன்னா எந்த விஷயம் எடுத்தாலும் ரொம்ப லேசா அதை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் முகத்துல வந்து அந்த சிரிப்பு மட்டும் இவங்களுக்கு குறையவே கிடையாது. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் பாத்தீங்கன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல பெயர்ச்சி அடைகிறார். பத்தாம் இடம்ன்றது வந்து தொழில் ஸ்தானம். சோ தொழில் ஸ்தானத்துல வரும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த வேலை இல்லாம ரொம்ப வந்து வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வந்து ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வேலைக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு உங்க வீடு தேடி வரப்போகுது. சோ அவ்வளவு ஒரு நல்ல ஒரு அமோகமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. நீங்க இப்ப கிடைக்கிற இந்த வேலையை வந்து யூஸ் பண்ணிட்டு லைஃப் லாங் போலான்னு சொல்லுவாங்க. ஏன்னா கர்ம சனியில ஒரு வேலை கிடைச்சதுன்னா அது எப்பவுமே அந்த வேலை நிலைச்சு இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, அதாவது யார் போன் பண்ணாலும் எந்த கடன்காரன் போன் பண்றானோன்ற அளவுக்கு வந்து போன வருஷம் எல்லாம் வந்து பயந்து பயந்து இருந்திருப்பீங்க. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நீங்க அந்த கடனை அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடுறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப சண்டை சச்சரவு போன வருஷம் வந்து அவ்வளோ, அதாவது பிரிஞ்சு போற ஒரு சூழ்நிலையே உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சுட்டு உங்களை தேடி வந்து அதாவது நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. அதாவது இந்த பிரச்சனை வந்து என் மேலதான் தப்பு, நீங்களும் வந்து அவங்கள புரிஞ்சுப்பீங்க, அவங்கள வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த Sani Peayarchi உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அஹ் பசங்க எல்லாம் வந்து ஃபாரின் போய் படிக்கணும்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்துல வந்து அஹ் Sani Peayarchi அடையிறதுனால ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதாவது ஊருக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வந்து தெய்வம் வந்து உங்க கூடவே நின்னு எந்த மாதிரி விஷயங்கள் நீங்க தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து நிறைய பேருக்குள்ள வந்து இந்த ஒரு எப்படி சொல்றது, இந்த பார்ட்னர்ஷிப்ல வந்து ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஆனா இந்த பார்ட்னர்ஷிப்ல அதை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து உங்களை புரிஞ்சுக்காம தேவையில்லாம பிரச்சனை வரும். அதனால அது மட்டும் தவிர்த்துட்டு மத்தபடி எல்லா விஷயமும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சோம்பல் அதிகமா வரும். அதாவது சோம்பேறித்தனம், ஒரு வேலை சின்ன வேலை செய்யணும்னா கூட அது அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலான்ற ஒரு தள்ளி போடுற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அந்த மாதிரி நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா அதுல வர உங்களுக்கு லாபமா இருந்தாலும் சரி, இல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒண்ணும் இல்ல ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னு நினைச்சா கூட அப்புறம் போலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தினரோட சண்டை ஏற்பட வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா சோம்பலை தவிர சிகரத்தை தொடலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அதனால நீங்க சோம்பலை வந்து தவிர்த்துட்டீங்கன்னா எந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் அதுல நீங்க முன்னேறி நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த வே வேலைக்கு போறதுக்கு கூட காலையில போகணுமே, காலையில எழுந்துக்கணுமே, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து அதிகமா யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் யோசிக்காம நீங்க உடனே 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 அந்த வேலைக்கு, ஏன்னா சனி பகவான்னாவே கொஞ்சம் அந்த சோம்பலை கொடுத்துதான் ஆவாரு. அது மட்டும் இல்லாம ஜென்ம குருவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு வரப்போறாரு. அதனால பாத்தீங்கன்னா நிறைய சோம்பல் வரும். அந்த சோம்பலை தவிர்த்துட்டு சிகரத்தை தொடுங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். மிதுன ராசிக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காற்று ராசிக்காரர்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஏதாவது கோயிலுக்கு போனாலும் அந்த தெய்வத்துடைய காயத்ரி மந்திரம் சொல்லி அவங்க வேண்டாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, சோ அவங்களுக்கு எல்லாம் வந்து உங்களால முடிஞ்சது ஏதாவது வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, இல்ல சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கி தர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இந்த சனி பெயர்ச்சியில செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த சனி பகவானுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு கம்மியாகும். அவருடைய அதிகமான தாக்கம் இல்லாம கொஞ்சம் குறையும்னு சொல்லலாம்.